வணக்கம். கதிரவன் 7 குதிரைகளை ஓட்டிச் செல்வது போன்ற சிற்பங்களை தமிழ்நாட்டின் பல இடங்களிலும் நாம் காணலாம். இப்பொருள் யார்? கதிரவனை மையமாக கொண்டு சுற்றி வரும் கோள்கள் உலகிலுள்ள உயிரினங்களின் மேல் தாக்கத்தை ஏற்படுத்துவதுடன் உலக இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கின்றன. இக்கோள்களை நவக்கிரகங்கள் என அழைப்பர். இவ் 9 கிரகங்களில் ராகு, கேது உருவமற்றவை. மிகுதி 7 கிரகங்களும் இயக்கத்தில் உள்ளன. இவ்வியக்கத்தால் உலகில் பருவகால மாற்றம் ஏற்படுவதுடன் இவ்வுலகில் ஏற்படும் பல்வேறு இயற்கை மாற்றத்திற்கும் இதுவே காரணமாகும். அத்துடன் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய மூலங்களின் செயற்பாட்டிற்கும், அதாவது ஐம்பூதங்களின் செயற்பாட்டிற்கும் அவற்றின் ஒத்திசைவுக்கும் இதுவே காரணம் ஆகும். இவ்வாறான காரணங்களால் உலக இயக்கத்திற்கு கதிரவனே முதன்மையானவன், மூல காரணமானவன். கதிரவன் இல்லையேல் இவ்வுலகம் இல்லை. அதனால் தமிழர்கள் கதிரவனை முதற் முதற் கடவுளாக போற்றி வழிபட்டனர். கதிரவன் பூமி மேல் செலுத்தும் இயக்கத்தை உற்று நோக்கி தைப்பொங்கல், சித்திரப்பிறப்பு, ஆடிப்பிறப்பு போன்ற தமது விழாக்களை உருவாக்கினர். ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் கதிரவனை போற்றி ஞாயிறு போற்றிடும் ஞாயிறு போற்றிடும் என காப்பு பாடியே ஆரம்பித்தமை தமிழர்கள் கதிரவனை முதன் முதற் கடவுளாக கொண்டு வாழ்ந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கதிரவனின் ஒளிக்கீற்றானது 7 குதிரைகள் போன்று 7 நிறங்களை உடையதும் ஒப்பு நோக்கக்கூடியது. இவ்வாறான இயற்கையோடு அமைந்த தமிழர் வாழ்வியலையும், அதாவது தமிழர் தம் சமயம், பண்டிகைகள், சடங்குகள், விழாக்கள் என்பவற்றை எமது அடுத்த தலைமுறைக்கு கற்பிக்கும் வகுப்புகள் Padimurai Tamil ஒன்றியத்தில் நடைபெற உள்ளன. விரும்புவோர் தொடர்பு கொள்க. எங்கள் அடுத்த தலைமுறையை எங்கள் சமயத்தோடும் எங்கள் வாழ்வியலை புரிந்து வாழக்கூடியவர்களாக ஆக்குவோம். நன்றி, வணக்கம்.